அன்பார்ந்த தென்னிந்திய திருச்சபை பிள்ளைகள் யாவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். அஹ், குறிப்பிட்டபடி ஏற்கனவே சொ- கூறியபடி இருபத்தி ஓராம் தேதி காலையில் அஹ், தேர்தல் மாடரேட்டர் CSI மாடரேட்டர் தேர்தல் நடைபெற உள்ளது என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவிக்கிறேன். இப்பொழுது அஹ், நம்முடைய அஹ், ஓய்வு பெற்ற நீதிபதி பாரதிதாசன் ஐயா அவர்கள் ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்கிறார்கள். யார் யார் எங்கே தங்க வேண்டும் என்கிற ஒரு விளக்கத்தை இப்பொழுது நான் உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன். அதாவது CSI synod அதில் உள்ள தங்குமிடங்களில் அத்தனை பதினான்கு பேராயர்கள் மற்றும் பேராயர் அம்மாக்கள் அங்கே தங்குவார்கள். அஹ், ஜாஃப்னாலேருந்து வந்திருக்க டயசிஸில் உள்ள ஓட்டர்ஸு, திருச்சி டாஞ்சூர் டயசிஸில் உள்ள ஓட்டர்ஸ், கொல்லம் கோ- கோட்டக்கரா டயசிஸில் உள்ள ஓட்டர்ஸ்லாம் எங்கே தங்க போகிறாங்க? செனாடு அலுவலகத்தில் உள்ள அஹ், தங்கும் அறைகளில் அஹ், இருக்கிறார்கள். மற்றபடி CSI லைட் ஆடிட்டோரியத்தில் எந்தெந்த டயசிஸில் வர்ற ஓட்டர்ஸ்லாம் தங்குறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, மதுரை ராம்நாத் diocese, Nandyal diocese, Rayalaseema diocese, Karnataka central diocese, Dornakal diocese, Tirunelveli diocese, Thoothukudi diocese, Medak diocese, மத்திய கேரளா diocese, Karnataka northern diocese, Karnataka southern diocese, east Kerala diocese, Malabar diocese, Krishna Godavari diocese. இத்தனை பதினான்கு டயசிஸ்லேருந்து வர்றவங்க எங்கே தங்கணும்? Light auditorium, C S I light auditorium Bain ஸ்கூலில் தங்க அவங்களை தங்குவதற்கு அங்கே ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கிறது. ஆகவே இதை மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். ஒய்எம்சிஏல இரண்டு diocese, Karimnagar diocese, Vellore diocese வந்து ஒய்எம்சிஏல தங்குவதற்கு ஏற்பாடு செய்யப்படுகிறது. ஏன்டா எத்தனையோ பேர் கேட்டீங்க, எங்களுக்கு இன்னும் ஒன்றுமே சொல்லவே இல்லையே, நாங்கள் வந்தால் எங்கே தங்குறது, என்ன ஏது ஒன்றும் புரியலையேன்னு சொல்லி என்னிடம் கேட்டுக்கொண்டிருந்தீர்கள். இப்பொழுது அந்த அறிக்கை வெளியே வந்திருக்கிறது. இதை நான் தெளிவாய் சொல்லியிருக்கிறேன். ஆஹ், அதே போல் என்னென்ன கண்டிஷன்ஸ் என்று நம்முடைய ஓய்வு பெற்ற நீதிபதி பாரதிதாசன் ஐயா அவர்கள் கொடுத்திருக்கிறார்கள். நல்லா புரிஞ்சுக்கிடுங்க, நல்லா கவனிச்சுக்கிடுங்க. அஹ், கீழ்ப்பாக்கில் உள்ள பெயின் ஸ்கூலில் தான் உள்ளே என்ட்ரு ஆகிற இடம். அதில் தான் ஆர்ம்ஸ் ரோட்டில் இருக்குது. அதில் தான் லைட் ஆடிட்டோரியம் இருக்குது. நீங்கள் உள்ளே நுழையக்கூடிய இடம் வந்து gate number three and four, அதாவது ஆர்ம்ஸ் ரோட்டில் gate number three and four வழியாக நீங்கள் உள்ளே வரணும். இது கீழ்ப்பாக்கில் இருக்குது, சரியா? அடுத்தாப்புல ரெஜிஸ்ட்ரேஷன் வந்து காலையில் செவன் தேர்ட்டிக்கு ரெஜிஸ்ட்ரேஷன். செவன் உள்ளே செவனுக்கு உள்ளே வந்துடணும். செவன் தேர்ட்டிக்குள்ளே நீங்கள் ரெஜிஸ்ட்ரேஷன் வேலைகளை முடிக்கணும். பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு செவன் தேர்ட்டிக்கு ரெடி ஆயிரும். அதே போல் அதையெல்லாம் நீங்கள் முடிச்சுட்டு ஒம்போதரை மணிக்கு நைன் தேர்ட்டிக்கு ஒர்ஷிப் ஆராதனை நடைபெறும். அதற்கு அப்புறம் தேர்தல் வேலைகள் எல்லாம் நடைபெறும். மத்தியானம் லஞ்ச் வந்து செகண்ட் ஃப்ளோரில் அரேஞ்ச் பண்ணியிருக்கிறாங்க. ஆடிட்டோரியத்தில், லைட் ஆடிட்டோரியத்தில் செகண்ட் ஃப்ளோரில் மத்தியானம் லஞ்சு. அதுக்கப்புறம் டீ, காஃபி, ஸ்நாக்ஸ்லாம் சென்னாடுலேருந்து உங்களுக்கு ஏற்பாடு செய்யப்பட்டு அங்கு கொடுக்கப்படுகிறது. முக்கியமான ஒரு காரியம், மொபைல் ஃபோனை தெரியாமல் கூட உள்ளே கொண்டு வந்துடுறாங்க, அதை சீஸ் பண்ணிடுவோன்னு சொல்லி ஓய்வு பெற்ற நீதிபதி உத்தரவு கொடுத்துருக்குறாங்க. மொபைல் ஃபோனை நீங்கள் கையில் கொண்டு போக வேண்டாம். உங்கள் வாகனங்களில் உள்ள பேக்கில் வைத்து வச்சுருங்க, உள்ளே கையில் கொண்டு போகாதீங்க. திரும்ப திரும்ப ஞாபகப்படுத்துகிறேன், சுவிட்ச் ஆஃப் பண்ணி கூட நீங்கள் மொபைல் ஃபோனை கையில் வைக்கக்கூடாது. அதை பார்த்துட்டாங்கன்னா சீஸ் பண்ணிடுவோன்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. அதே போல் வர்றவங்க ஆதார் கார்டு ஐடி கொண்டு வரணும். இல்லாட்டா கவர்மெண்ட் ஆத்தரைஸ்டு கூடிய ஐடி கார்ட்ஸ் ஏதாவது ஒன்று நீங்கள் வந்து கொண்டு வர வேண்டும். அப்புறம் ஹெவியாக போலீஸ் ப்ரொடெக்ஷன் கொடுத்துருக்கு. எந்தவித அசம்பாவிதமும் நடக்காது என்று உத்தரவாதம் கொடுத்திருக்கிறார்கள். ஆகவே நீங்கள் தைரியமாக உங்களுடைய சுய விருப்பத்தின்படி யாருக்கு வாக்களிக்க வேண்டுமோ அதை நீங்கள் வாக்களிக்கலாம். யாருடைய வற்புறுத்தலோ யாருடைய மிரட்டல்களுக்கோ நீங்கள் பணிய தேவையில்லை. உங்களுக்கும் கர்த்தருக்கும் உள்ள உறவு, நீங்கள் ஜெபத்தோடு பயபக்தியோடு இந்த தேர்தலில் நீங்கள் பங்கு பெறுங்க. நீங்கள் யாருக்கு வாக்களிக்க வேண்டும் என்பதை பரிசுத்த ஆவியான உங்கள் உள்ளத்தில் ஏவுவார். அவர்களுக்கு நீங்கள் தைரியமாக வாக்களிக்கலாம். மற்றபடி இந்த கண்டிஷன்ஸுக்கெல்லாம் நீங்கள் கோஆப்ரேட் பண்ணுங்க என்று பாரதிதாசன் ஐயா அவர்கள் கேட்டிருக்கிறார்கள். ஒருவேளை இதை இன்னும் புரியல, ரிப்பீட் கூட நீங்கள் இந்த வீடியோவை ப்ளே பண்ணி நீங்கள் ரிப்பீட்டாக நீங்கள் கேளுங்க. நிச்சயமாக கர்த்தர் பெரிய காரியங்களை செய்ய போகிறார். நம்முடைய தென்னிந்திய திருச்சபையில் ஒரு பெரிய வரலாற்று சாதனை நடைபெறப் போகிறது. பதினோரு பேராயர்கள் புதிதாக போட வேண்டிய சுச்சுவேஷனில் இருக்கிறோம். அதனால் ஜெபத்தோடு பயபக்தியோடு வாங்க. ரூபன் மார்க் ஐயாவை ஃபஸ்ட்டு நிறுத்துவாங்க. அதற்கப்புறம் இவங்க பேராயர் சர்மா அவர்களும் நான் போட்டியிடுறேன்னு சொல்லும்பொழுது அவர்களுக்கு அவர்களையும் ஃப்ளோரில் நிறுத்துவாங்க. இதையெல்லாம் செய்வது யார்? நம்ம எலெக்ஷன் அத்தாரிட்டியாக ஓய்வு பெற்ற நீதிபதி ஐயா அவர்கள் நடத்துவார்கள். மீண்டும் நல்ல செய்தியோடு உங்களை சந்திக்கும் வரை தேவ கிருபை உங்களோடு இருப்பதாக. God bless you.